Hi, welcome to the Positive Trends Indian recipe. வரப்போகிற ராமநவமிக்கு இந்த பானகமும் ரவா பாயாசமும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபீஸை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு rava payasam ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்திக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா நான் வந்து முந்திரி வந்து உடச்சி வச்சுருக்கேன். அந்த முந்திரியை வந்து நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்திட்டு இந்த நெய்யில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். பாதி வறுபட்டதுக்கு அப்புறமா வந்து திராட்சை வந்து இருந்தால் சேர்த்திக்கோங்க. இந்த ரவா பாயாசத்தை ஒரே பாட்டில் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ முந்திரி பாதி அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா கிஸ்மிஸையும் இது கூட சேர்த்திட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு கப்புக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நார்மலாக ஒரே பாயாசமே ரெடி பண்ணாமல் இந்த மாதிரி ரவையை வச்சு ஒரு தடவை rava payasam ரெடி பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம மறுபடியும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரவை வந்து வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ரவா பாயாசத்துக்கு முந்திரி திராட்சை தான் ஆட் பண்ணுங்கிறதுல நம்ம என்ன நட்ஸ் வேணாலும் இது கூட கடைசியாக வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டாக தான் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ரவையை வறுக்கிறனால ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். ரவையை நல்லா வறுத்ததுக்கப்புறமா பால் வந்து நல்லா சூடாக தான் இருக்கணும். அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஒரு டம்ளர் மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா பாலையுமே நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ரவையை நல்லா பால்லையே நல்லா வேக விட்டுக்கலாம். ரவை நல்லா அந்த பால்லே வெந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாலுக்கும் நம்ம ரவைக்கும் சேர்த்து எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்திக்கோங்க. சர்க்கரை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாயாசம் வந்து இன்னும் கொஞ்சம் லிக்யூடாக மாறிடும். நான் வந்து ஒரு கால் கப் டம்ளரில் வந்து கொஞ்சமாக குங்குமப்பூவை நல்லா ஊற வச்சுருக்கேன் கலருக்காக. இப்போ அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு நல்ல வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த குங்குமப்பூ. மூணு ஏலக்காவை நான் வந்து நல்லா பொடியாக தட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வறுத்து வச்ச முந்திரியையும் திராட்சையையும் இப்போ இது கூட கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இது இன்னும் ஆறுனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். அதனால் பார்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
பாயாசம் இன்னும் கொஞ்சம் லிக்யூடாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இது கரெக்டாக இருக்குன்னா நான் சொன்ன அளவில் அதே மெத்தடில் பண்ணிக்கோங்க. Panagam ரெடி பண்ணுறதுக்கு அரை கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை சேர்த்திட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இதை நல்லா கரண்டி வச்சு நாட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு அந்த தண்ணியில் நல்லா கரையணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா புளி தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. புளிப்பு டேஸ்ட்டுக்காக நான் இன்னும் கொஞ்சம் லெமன், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள லெமனில் நான் ரெண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை பாதி மட்டும் இந்த லெமனை உள்ளே வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. லைட்டாக வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. அப்போ தான் அந்த Panagam வந்து நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை மட்டுமே போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. அதனால் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது கூட ஏலக்காய் வந்து நீங்கள் ஏலக்காய் வேணும்னா ஃப்ளேவருக்கு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக சுக்கு பவுடர் இருந்தால் அதையும் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு அதையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். இந்த சம்மர் சீசனுக்கு இந்த Panagam வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Panagam செட் ஆகுனா இதை ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இனி வரப்போகிற இந்த ராமநவமிக்கு நீங்கள் இந்த ரவா பாயாசத்தையும் இந்த பானகத்தையும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக துளசி இருந்தால் துளசி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா புதினா இருந்தால் புதினா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி துளசி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இந்த ரவா பாயாசத்துக்கு இன்னும் கொஞ்சம் முந்திரியையும் அதுக்கு மேலே பாதாமியும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பானகமும் ரவா பாயாசமும் பிடிச்சிருந்தா நம்ம positive trends Indian channel ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்ஸில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். மறுபடியும் வேறொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்க.